நிறைய விரதங்கள் வந்து விதிக்கப்படலை, அதாவது செய்தே தீரணும்ன்றது தேவையில்லை. யார் யாருக்கு என்னென்ன பலன் வேணுமோ அந்த பலனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க, நீங்க சொன்ன மாதிரி சிரவண விரதம் இருக்கு.
ம்.
சில பேர் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு விரதம் இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி விரதங்கள்லாம் அவரவர்களுக்கு தேவையான காரணத்தினால விதிக்கப்பட்டது.
ம்.
ஆனால் ekadasi vratham டிஃபால்ட். ஏகாதசி விரதத்துக்கு எக்ஸம்ஷன் கிடையாது.
ம்.
இப்போ நீங்க உங்க ஏதோ ஒரு பலன், உங்க வேண்டுதல், அதுக்கோசரம் நீங்க சிரவண விரதம் இருக்கீங்க.
ம்.
நான் இருக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, எனக்கு எதுவும் வேண்டுதல் இல்லை, எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, அதனால நான் சிரவண விரதம் இருக்கிறது இல்லை.
இல்ல.
புரிஞ்சுதா உங்களுக்கு?
புரியுது.
ஆனால் ekadasi vratham அந்த மாதிரி கிடையாது. ஒரு உதாரணமா சொல்லணும்னா, யார் யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவாவா இந்தந்த மருந்து சாப்பிடுங்க.
ம். ம்.
ஆனால் தடுப்பூசி எல்லாரும் கட்டாயம் போட்டுக்கணும்.
ஆ.
புரிஞ்சுதா?
ம்.
இந்த தடுப்பூசி எல்லாரும் கட்டாயம் போட்டுக்கணும், அது டிஃபால்ட்.
ம். ம்.
மற்றபடி யார் யாருக்கு என்னென்ன உடம்போ அவ அந்தந்த உடம்புக்கு தேவையான மருந்துகள் சாப்பிடணும்.
ம்.
பட் மக்கள் என்ன பண்றா, தடுப்பூசிய ஆப்ஷனல்ல கொண்டு வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறான்.
ம். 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 Okay, okay.
Option கிடையாது.
ம்.
நீ வீட்டுக்குள்ள உட்காந்தாலும் உன்னை பிடிச்சி இழுத்துட்டு போய் உனக்கு ஊசி போட்டு விட்டுடுவேன். ஒரு வேடிக்கை. இப்ப கூட ரீசெண்டா என்னுடைய பேஜ்ல போஸ்ட் பண்ணியிருந்தான் என்னுடைய சிஷ்யர்கள்லாம், சின்ன வயசுல ekadasi vratham இருக்குன்னா it is too early sir, இவ்வளவு சின்ன வயசுல ekadasi vratham ஆரம்பிக்க சொல்றீங்களே, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்றான்.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் போன உடனே இப்ப ekadasi vratham sir, sugar sir, ஒரே ஒரு மாதிரி ரொம்ப பட்டினியாலாம் இருக்க முடியாது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி படுத்துறது.
<laughs>
இப்ப எப்பதான் இருக்க போறீங்க நீங்க?
<laughs> புரியுது.
It is too early முதல்ல, it is too late after.
ம்.
அப்ப எப்பதான் இருக்கிறது?
ம்.
இங்க பாருங்க, முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
அதுக்கப்புறம் நான் எக்ஸம்ஷன்லாம் சொல்றேன். ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து மறுநாள் துவாதசி அன்னைக்கு சாப்பிடுவது சரியான சமயத்துல. ஏன்னா இப்ப அடுத்தது நீங்க பஞ்சாங்கத்தை பாத்தீங்கன்னா ஒரு 2-3 மாசங்கள் கரெக்டா துவாதசி அன்னைக்கு பிறக்கிறது.
ஆ. ம். ஓகே. ம். ம். ம்.
மாச பரப்பே துவாதசி அன்னைக்கு வருது.
அடடா! ம்.
அதுல ஒரு துவாதசி, if I right, the next day of Ekadashi அல்ப துவாதசி.
ம்.
இதெல்லாம் புரியறது இல்லை, புரிஞ்சுக்கிறது இல்லை.
ம்.
இங்க பாருங்க, கார்த்தால 6:30 மணிக்குள்ள சாப்பிடணும்.